என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தாராபுரம் நகராட்சியில் தனி ஓய்வு அறை வழங்காததால் பதினெட்டு திமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சி நகர்மன்ற கூட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்திற்கு நகராட்சி ஆணையாளர் சித்திரை செல்வன் தலைமை தாங்கினார். நகர்மன்ற தலைவர் கு பாப்புகண்ணன் மற்றும் நகராட்சி துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்திற்கு முப்பது வார்டு கவுன்சிலர்களும் வந்திருந்தனர். இந்நிலையில் வார்டு கவுன்சிலர்கள் பதினெட்டு பேர் தங்களுக்கு கூட்டம் தொடங்குவதற்கு முன் அமர்வதற்கு தனி ஓய்வு அறை மற்றும் அமரும் அறை கொடுக்கவில்லை எனவும், மேலும் தங்களது குறைகளை நகராட்சியில் பணியாற்றும் அதிகாரிகளிடம் தெரிவித்தால் கவுன்சிலர்களின் குறைகளை ஊழியர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை எனவும், மேலும் கவுன்சிலர்களை ஊழியர்கள் கொச்சை வார்த்தையில் பேசுவதாக தெரிவித்து வெளிநடப்பில் ஈடுபட்டனர். இதற்கு துணை போகும் ஆணையாளர் மற்றும் நகர்மன்ற தலைவர் ஆகியோருக்கு எங்களது கடும் கண்டனத்தை தெரிவித்து நகராட்சி அலுவலக நுழைவாயில் முன்பு நின்று எதிர்ப்பை தெரிவித்தனர். மேலும் கவுன்சிலர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்காத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு எடுக்கவில்லை என்றால் நகர்மன்ற கூட்டத்தை வருங்காலங்களில் தொடர்ந்து புறக்கணிப்போம் என பாதிக்கப்பட்ட பதினெட்டு கவுன்சிலர்களும் தெரிவித்தனர். இதனால் தாராபுரம் நகராட்சியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
என்னங்க அது அநியாயம்?
பேசுறாங்க மரியாதை இல்ல பொம்பளை மேல.
மரியாதை பேசுறப்பல என்ன இவ்வளவு தூரம் அவர் கோப உபயோக கோபப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ஆ, யாருமே ஒண்ணும் கேட்கல. என்ன நீங்க போ நீங்க போ நீங்க போ சொல்லி தள்ளி விடுறாங்க. கேட்கணும், அந்த இடத்துல கேட்கணும். இவங்க எல்லாரும் இருந்துச்சு, இவங்க எல்லாம் இருந்துட்டாங்க.
எல்லாரும் கேட்கணும்.
இவருக்கு என்ன டென்ஷன் ஆக நடக்குது?
பொம்பளை எதுக்கு போமான்னு கேட்கறது ஒரு கவுன்சிலர்.
என்ன சவுண்ட் வர்றாப்புல தெரியுங்களா?
அன்னைக்கு போய் இந்த பாத்ரூம் கேட்டா போமா வெளியில போர்டு இருக்குதுங்கிற அப்படி. அதனால கேட்டு கவுன்சிலர் தெரியல, இந்த பேச்சு இன்னொரு பேசி பழகாதீங்கன்னு சொன்ன ஆபீஸ்.
யாருங்கண்ணா? அண்ணா எல்லாரும் என்ன முடியாது அண்ணா.
உங்க போட்டோ இல்ல, அதுதான் கேட்டேன்.
அண்ணா வாங்க.
போமா வெளியே ரூம் விட்டு வெளியே
என்ன கேள்வி கேட்கறாப்புல பாருங்க. பயங்கரமான இன்சல்ட்டுங்க.
போர்டுல பின்னாடி போட்டு பாருமாங்கிறாங்க. அதை கேட்டு வந்து இந்த பேச்சு அடுத்த
இல்ல இனிமேல் வந்து என்னங்க வந்து இவ்வளவு தூரம் கோபப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. உறுதியா செய்து கோபப்படுறாப்புல.
ஒரு கவுன்சிலர் சொல்லுவாங்க,
கேட்கணும்,
ஒரு கவுன்சிலரை பார்த்து சொல்றாங்க.
எங்க கவுன்சிலர் ரூம் அதுல உட்கார போனா
ஆ. முதல்ல எங்களுக்கு கவுன்சிலர் ரூம் கொடுத்துருந்தாங்க. இப்ப டிரைவர் ரூம் சொல்றாங்க. நாங்க போனா போமா வெளியே சொல்லிட்டு துரத்தி விட்டாங்க. அவங்க ரொம்ப மரியாதை இல்லாத பேசுறாங்க.
மொத்தத்துல கவுன்சிலர்களுக்கு இந்த அதிகாரிகிட்ட மரியாதை இல்ல.
அவ்வளவுதான். ஆமா. ஆ. அவ்வளவுதான்.
ஒரு கவுன்சிலருக்கே மரியாதை எல்லாம் பேசுறாங்க.
போயிட்டு பறிச்சு போட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் பூரா வந்து கீழே விழுந்து கிடக்குறாங்க. ஒன்றும் வேலை செய்யாத இருக்குது. எங்க வார்டில் ஒரு ஏஎன்ஆர் ஒரு வேலையை செஞ்சாரு. டிச்சுக்கு ரோட்டுக்கு ஆல்ரெடி கீழே ட்ரைனேஜ் போட்டு கார்னர் வண்டி போய் திரும்ப ஆல்ரெடி கீழே இருந்து நான் பல மணி தகவல் சொல்றேன், மேனேஜர் தகவல் சொன்னேன். அதெல்லாம் வந்து ஒன்றும் சரி பண்ணாது இருக்குது. என்ன வேலை செய்யணும் வந்து பார்க்கணும் இல்லைங்க.
எல்லாம் எல்லாம் பார்த்துக்கணும்.
யாரும் முனிசிபாலிட்டி பணத்தை எப்படி நாசமா போயிட்டு போகுதுன்னு நீங்க மாதிரி நீங்க அதிகாரி இருந்தீங்கன்னா அப்புறம் இந்த எப்படி இதை வந்து நான் என்ன பண்றது?
இது இப்போ சோலார் கான்ட்ராக்ட் மூணு மாதம் இருக்கிறதுனால என்னால்.
வார்டுக்குள்ள வேலை செய்யறதுக்கு நாங்க போய் கான்ட்ராக்ட் போய் நாங்க எங்க போய் தொலை வருது? நீங்க எதுக்கு அவங்களுக்கு நெருக்கடி கொடுத்து பணம் வாங்குறீங்க?
நாங்கள் எந்த கான்ட்ராக்டரும் பணம் வாங்க கிடையாது.
வாங்கிருக்கீங்க, நீங்க வாங்கிருக்கீங்க, எல்லாம் ரெக்கார்டோட இருக்குது.
நாங்கள் வாங்கல. அதே மாதிரி அவங்க பில் வந்தாலே உடனுக்குடனே நாங்கள் போட்டோம்.
முன்னாடி கேட்ட கட்டினாங்க. அப்பவே அந்த எம்இ இருக்கும்போது தகவல் சொன்னாங்க. அப்படியே இன்னொரு கேட்ட கட்டினாங்க. இப்ப அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. மொட்டையா கட்டடம் மட்டும் நிக்குது.
ஆட்சியில வந்து நாற்பதுக்கு நாற்பது வந்ததை வந்து எதிர்கட்சிக்கால பொறுக்க முடியறது இல்ல, அதிகாரிங்கனாலையும் பொறுக்க முடியறது இல்ல. அதனால எந்த வார்டுலயும் எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது. கவுன்சிலர்களுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. அதிகாரிங்க வந்து கேட்டா கூட உட்கார்ந்து பேச வைக்கிறதுக்கு கூட இங்க தகுதி இல்லை. அதனால வந்து நாங்க இத மீட்டிங்கை வந்து புறக்கணிச்சு வெளியில வந்தோம். மீண்டும் வந்து எங்களுக்கு ஒரு மரியாதையும் இந்த ஆளுங்கட்சியில இருக்கிற எங்களுக்கு ஒரு மரியாதை வேணும். இன்னொன்னு வார்டுல வேலை நடக்கணும். இது வரைக்கும் ஒன்றரை வருஷம் ஆச்சு, எந்த வேலையும் நடக்கல, எந்த அதிகாரியும் சொல்றதை கேட்கறது இல்ல. அதுக்காக எங்களுக்கு ஒரு இந்த வார்டுல எல்லாம் வேலை நடக்கணும். அதிகாரிகள் வந்து எங்களுக்கு எதுவும் சொன்ன பேச்சு கேட்கணும்னு இல்லை, வார்டுக்குள்ள வேலை நடத்துறதுக்கு அவங்க அனுமதி கொடுக்கணும். அவங்க வந்து இப்ப செய்யணும். அதுக்காக நாங்க வந்து வெளிநடப்பு பண்ணியிருக்கோம். இன்னைக்கு மீட்டிங்கை புறக்கணிச்சு
புறக்கணிச்சு ரூம்ல வந்து
குறிப்பா எந்த அதிகாரின்னு சொல்ல முடியுங்களாக்கா?
ரூமை புறக்கணிச்சு வெளியில வந்து ரூம்ல உட்காருனா இது உங்களுக்கு ரூம் இல்ல அப்படின்னு கவுன்சிலரை போய் போமா வெளியில, இது டிரைவர் ரூமுங்கிறாங்க.
எல்லா அதிகாரியும் சொல்லுங்க, அனைத்து அதிகாரி டிரைவர் முதல் கூட மரியாதை கொடுக்கறது இல்ல,
ஒரு ஆமா,
அதிகாரி மட்டும் இல்ல.
ஏ டு செட் எல்லா அதிகாரிகளும் எதுவும் மரியாதை கொடுக்கறது இல்ல. அதான் மெயின்.
அந்த கவுன்சிலர் வந்து
ஆயிரம் பிரச்சனை அதை பேசுறீங்க.
ஆயிரம் நல்லா புரிஞ்சுங்க, மேஜர் பிரச்சனை ஆயிரம் பாத்துங்க, அவ்வளவுதான்.
இனி வராதவங்க வர பார்த்துக்கலாம் விடுங்க.
இல்ல இல்ல
நான் வராதவங்க பார்த்துக்கலாம்.
சரி, அந்த டாய்லெட்டை நீங்க எம்பி ஆணையாளர்ல போய் ஒரு தடவை விசிட் பண்ணி அதுல இருக்கிற
இப்போ போறேன்னா கண்டிப்பா உங்களுக்கு
நல்ல வேலை நீங்க தலைமையில சத்தியம் பண்ணல, சத்தியம் பண்ணி நாங்க வரேன்னு சொல்லிருந்தீங்கன்னா பத்து பத்து தடவை தலை வெடிச்சிருக்கு.
சரிங்க, பேச கத்துட்டீங்க.
சரிங்களா?
எதுக்காக வெளியே வந்தாரா?
சரிங்க தலைவரே. அப்புறம் பயங்கர பிரச்சனை, அவரு கட்டவே முடியாது, நான் வரி கட்டுற, குப்பை வரி கட்டுற, குப்பை வாங்குறதுக்கு வரலைனாரு. அப்புறம் எஸ்ஐ சார்ட்ட சொல்லி குப்பை வாங்க வச்சோம். அவங்க என்னட்டாங்கன்னா, எங்க பகுதியில இப்ப இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு வீடு ஆயிடுச்சு, எங்க பகுதியில் லைட் இல்லை, மின் விளக்கு இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க வரி கட்டிக்கணும்னா நல்லா கேட்டுங்க, இது ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இல்லை. அதாவது வரி வாங்கின வரைக்கும் நம்ம ஏதாவது சொல்லி வாங்கிட்டா அவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அடுத்த அடுத்த பிரச்சனை.
சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்கன்னா கூட போனா இப்ப எங்கிட்ட வந்து லைட் மாட்டி தரேன்னு சொல்லி வரி வாங்கினாங்க.
இருங்க. ம்.
இப்ப லைட் மாட்ட முடியாதுங்கிறாங்க.
சரி, ஓகே ஓகே. யார் மாட்டலை சொல்லுங்க.
கேளுங்க செல்வம் சார்.
ஏங்க மாட்டலாங்க? நாங்க கமிஷனர் போனாலும் அவருக்கு பொறுப்பாவாரு.
ரைட்டு. இல்ல இப்ப இந்த பதில் சொல்றீங்களா, இப்ப இந்த பதில் சொல்றீங்களா? ஆனா நிறைய கேள்வி நீங்க என்ன தெரியுமா சொல்றீங்க? நாங்க சொன்னா நீங்க கேட்கறது இல்லைங்கிறீங்க. உங்க வேலை தான் அந்த பவர் இருக்குது. சொல்றது இல்லைங்களா?
சாங்ஷன் பண்றது மக்களுடைய தேவைகளை மட்டுங்க. ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்டேஷன்
கேட்டு கேட்டு எனக்கு மயக்கமே வந்துருது நிஜமா.
மயக்கம் வரக்கூடாது, வயசாயிடுச்சு.
ஏன்னா ஆமா சுகர் வந்துருச்சு, பிரஷர் வந்துருச்சு. சரி அடுத்த சப்ஜெக்ட் வேற. இப்படியே கத்தி கத்தி என்ன ஆகும்னா, இல்ல என்னங்க இப்ப ஒரு இல்ல இப்ப நீங்க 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 அதிமுக பேசுறதுனால நீங்க நீங்க அதிமுக பத்து வருஷம் சொல்றதுனால இல்ல இல்ல அதிமுக பத்து வருஷம் சொல்றதுனால பாருங்க, இப்ப அதிமுக பத்து வருஷம் அப்படின்னு சொல்றதுனால இப்ப நான் சொல்றேன்.
டைம் ஆகுது.
ஆமா நான் சொல்லுவேனுங்க.
ஏங்க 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 நீங்க பத்து வருஷம் புகையோடி கிடந்து அதை நாங்க சரி பண்ணிக்கிறோம். நீங்க வந்து ஒரே நீங்க வந்து சொல்லக்கூடாது. நீங்க பத்து வருஷமா நீங்க வந்து முடியாத பண்ணிக்கிறீங்க.
நான் சொல்றது என்ன?
பத்து வருஷமா புகையோடி எல்லா எல்லா இதுவும் திராவிட மாடல் ஆட்சியில சரியா நடந்துட்டு இருக்குது.
எனக்கு தெரியும்.
நீங்க வந்து உங்களோட கோரிக்கையை மட்டும் வைங்க. நீங்க வந்து ஆட்சியை வந்து தப்பு சொல்லிட்டு இருக்காதீங்க. எங்க ஆட்சியில இது பிரச்சனையும் நடந்திருக்குது. ஆமா,
நான் சொல்றேன் கேளுங்க.
இந்த வார்த்தை எனக்கு அதை பேச கடந்த பத்து வருஷம் ஆட்சியில வந்து மோசமா நடந்தது.
விட்டுருங்க, அதே பேசிட்டு நடக்கிறத நான் பேசுறேன்.
கடந்த பத்து வருஷம் ஆட்சியில் மோசமா நடந்ததை நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். அதை சரி பண்றதுக்கு எங்களுக்கு போதும் காலதாமதமாகுது. நீங்க ஆட்சியை பத்தி குறை சொல்லாதீங்க. உங்களுக்கு என்ன கோரிக்கை கோரிக்கையை பத்தி பேசுங்க. நீங்க நீங்க பத்து வருஷம் பத்து வருஷம் நீங்க என்ன பண்ணீங்க? குப்பை மேடாக்கி வச்சிருந்தீங்க தமிழ்நாட்டை. ஆ. நீங்க பத்து வருஷம் தமிழ்நாட்டை குப்பை மேடாக்கி வச்சிருந்தீங்க, அதை சரி பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்க. நீங்க உங்களுடைய கோரிக்கை மட்டும் சொல்லுங்க. நீங்க வந்து ஆட்சியை பத்தி தப்பு சொல்லிட்டு இருக்காதீங்க.
நடக்கிறத பேசுங்க.
ஆமா.
ரெண்டாயிரம் வருஷம் என்ன பண்ணீங்க?
ஆமா, நீங்க அதை போய் பேசிட்டு இருக்கிறீங்க பாருங்க.
ரெண்டாயிரம் வருஷம் என்ன பண்ணீங்க?
நீங்களே நீங்க நீங்க நகர நீங்க நகரமன்ற உறுப்பினர் போது நகர நீங்க இருக்கிறீங்களா?
ஆட்சி ஆட்சி
ஏங்க நகரமன்ற உறுப்பினர் போது நீங்க மாநகர இருக்கிறீங்களா? நீங்களே கேட்க வேணாம், போய் நகரமன்ற இருக்கிறீங்க பஞ்சாயத்துல.
பத்தாயிரம் வருஷம் மாநகர
ஆ.
என்ன தேவை அதை பேசுங்க.
உங்களோட கோரிக்கையை சொல்லுங்க, கோரிக்கை நாங்க சரி பண்ணி தரோம்.
நடக்கிறத பேசுங்க. கடந்த பத்தாண்டுகள் ஆண்டு வேணா இப்ப நடக்கிறத பேசுங்க.
கோரிக்கை பேசுங்க. உங்க வார்டுக்கு என்ன வேணும்? வார்டுக்கு என்ன தேவை?
சார், ஆணையாளர் கேட்கிற கேள்வி, நகரசபா கூட்டம் நடத்தணுமா நடத்தக்கூடாதா? எவ்வளவு நாளைக்கு ஒருக்கா நடத்தணும்?
தேர்தல்னால பெண்டிங்.
ஏன் சார் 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 இதுவரை கொடுத்த ஒரே வார்த்தை அண்ணா.
தலைவர் அவர்களே, தலைவர் அவர்களே, இந்த மாதிரி வரி வரி வசூல் பண்ணிட்டு வந்தாங்க.
சரிங்க சரி
அந்த லைட் போட்டு தரேன்னாங்க. அது என்னன்னு கேட்டு சொல்லுங்க. தலைவர்கிட்ட சொன்னா அந்த அதிகாரிகிட்ட அந்த இவங்க கேட்பாங்க.
அண்ணா சரிங்க.
அவங்க.
அவங்க கேட்டு பதில் சொல்லுவாங்க உங்களுக்கு.
சரி அண்ணா, அண்ணா, அண்ணா,
நீங்க நேரடியா அதிகாரி வந்து மன்றத்துல கேள்வியே கேட்க முடியாது. அது கவுன்சிலர்.
அது சரியா தப்பா நான் சட்ட புத்தகத்தை படிச்சு பார்த்துக்கிறேங்க. இப்ப அவர் சொன்னதுக்காக அவருக்கு மரியாதை கொடுத்து நான் தலைவர் கேட்டுக்கிறேன்.
நீங்க அடிப்படை மன்றத்தோட அடிப்படை.
நன்றிங்க அண்ணா, நன்றி. எனக்கு தெரியல, நான் படிச்சுக்கிறேன். ரைட்டுங்க. நகரசபை கூட இது வரைக்கும் எத்தனை டைம் நடந்திருக்குங்க சார்?
இது முறை ரெண்டு முறை நடக்குங்க.
மூணு மாசம் எலெக்ஷன் பீரியட்.
இல்ல அதாங்க அடுத்து வந்து எங்களுக்கு நகரசபா கூட்டம் வர சொல்லி நேரா
எனக்கு வந்து நகரசபா கூட்டம் ஒவ்வொரு முறையும் நான் ரெடி பண்றேன். அதிகாரி யாரும் வர்றதில்லை. ஏன்னா இங்க நகரமன்ற கூட்டத்துக்கே பெருசா அதிகாரி இந்த முறை இல்ல, இந்த அளவு அதிகமாக அதிகாரி வந்திருக்காங்க.
அதாவது ஏன்னா இது நீங்களே எழுதிட்டீங்க, நீங்களே யாரும் சொல்லாம.
எப்படி?
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.